Barcelona fans உங்களுக்காக அள்ளி போட்டு 5 விஷயம் கொண்டு வந்திருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பார்சலோனாவோட பிரசிடென்டான லப்போர்ட்டா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, முன்னாடி பார்சலோனாவோட ஃபினான்ஷியல் ஸ்டாண்டர்ட்ஸ் ரொம்பவே கவலைக்கிடமான நிலையில இருந்துச்சு. நாங்கள் அதை இப்போ ரெக்டிஃபை பண்ணி பேக் டு நார்மல் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இனிமே டிரான்ஸ்ஃபர்ஸ் எல்லாமே பாரபட்சமே இல்லாமல் கரெக்டாக நடக்கும். பார்சலோனாக்கு ஒரு நியூ ஸ்டேடியமும் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். கூடிய விரைவில் நல்ல ஸ்டேடியம் பார்சலோனாக்கு வரும்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ எங்களோட மொதல் மோட்டிவா இருக்கிறது ரொனால்டு அருஞ்சோவை சைன் பண்றது அப்படின்னு சொன்னாங்க. சைன் பண்ணியிருக்கிறாங்க, நியூ கான்ட்ராக்ட் ப்ரொபோஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரொனால்டு அராஞ்சோவையும் சைன் பண்ணியாச்சு. அதை தொடர்ந்து பார்சிலோனா இன்னைக்கு கோப்பா டெல் ரே அப்படின்ற கேம்ல ரியல் பெட்டிஸ்க்கு அகேன்ஸ்டா 5-1 அப்படின்னு சொல்லி வின் பண்ணியிருக்கிறாங்க. இதுல கோல் அடிச்ச ரஃபீனியா ஒரு ரெக்கார்டுக்குள்ள போயிருக்கிறாரு. அதாவது யூரோப்ல டாப் 5 லீக்ஸ்ல இருக்கிற டீம்ல யார் யாரெல்லாம் 20 கோல்ஸ் பிளஸ் அடிச்சிருக்கிறாங்க அப்படின்ற லிஸ்ட்ல மொத்தம் 6 பேர் தான் இருக்கிறாங்க. அந்த 6 பேர்ல Barcelona 2 பேர் வச்சிருக்காங்க. ஒன்னு Raphinha, another one is Lewandowski. கிட்டத்தட்ட ஒரு 5 மேட்சஸ் கிட்ட டிராப் பண்ணியிருக்கிறாங்க அன்சு ஃபாட்டியை. எல்லா பிளேயர்ஸும் அவனோட 100% கொடுக்குறப்போ இன்னும் கொஞ்சம் ஹார்டா ட்ரை பண்ணி அவனோட 100% கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கூடிய விரைவில் அன்சு ஃபாட்டி பார்சலோனாவை விட்டு விலகி போக சான்சஸ் நிறையவே இருக்கு.